தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
அயோத்தி ஸ்ரீ பாலராமரை தரிசிக்க பக்தர்களுக்கு இன்று முதல் அனுமதி. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோயிலில் ஸ்ரீ பாலராமர் பிராண பிரதிஷ்டை புண்ணிய நிகழ்வு நேற்று வெகு பிரம்மாண்டமாக நடந்தது. அபிஜித் முகூர்த்தத்தில் பிரதமர் மோடி பாலராமரை பிரதிஷ்டை செய்தார். அப்போது பக்தர்கள், பொதுமக்கள் எழுப்பிய ஜெய் ஸ்ரீராம் கோஷம் விண்ணை பிளந்தது. 5 நூற்றாண்டு கனவு நிறைவேறியதாக மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். அயோத்திக்கு நேரில் வர முடியாத மக்கள் அவர்களது இடங்களில் கோவில்களில் LED திரையில் பிராண பிரதிஷ்டை புண்ணிய நிகழ்வை தரிசித்தனர். கோவில்களிலும் வீடுகளிலும் விளக்கேற்றி வழிபட்டனர். பல இடங்களில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அயோத்தி பாலராமரை தரிசிக்க இன்று முதல் பக்தர்கள் அனுமதிக்கப்பட உள்ளனர். தினமும் 3 லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. காலை 7 மணி முதல் பகல் 11:30 மணி வரையும், பிற்பகல் 2 மணி முதல் இரவு 7 மணி வரையும் தரிசிக்கலாம். காலை 6:30 மணி மற்றும் இரவு 7:30 மணிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இதில் கலந்து கொள்ள விரும்பும் மக்கள் http://srjbtkshetra.org/ என்ற இணையதளத்தில் முன்பதிவு செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே இணையதளத்தில் பக்தர்கள் நன்கொடையும் அளிக்கலாம்.
அயோத்தி ராமர் கோவிலின் பிராண பிரதிஷ்டை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கோடிக்கணக்கான பக்தர்களின் தியாகம், தவத்தின் பலனாய் பல தலைமுறைகளின் கனவு இன்று நிறைவேறியது. பிராண பிரதிஷ்டையை முன்னிட்டு பல்வேறு கோவில்களில் சிறப்பு பூஜைகள், அன்னதானங்கள் வழங்கப்பட்டன. 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதம் வழங்குவதற்காக ஆட்டோக்களில் புறப்பட்டனர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, பாஜக மாநில செயலாளர் வினோத் செல்வம் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். ஊத்தங்கரை சுப்பிரமணிய சுவாமி முருகன் கோவிலில் செங்குந்தர் முதலியார் சங்க தலைவர் மாதேஸ்வரன் தலைமையில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. உதகையில் உள்ள பாண்டுரங்கன் கிருஷ்ணர் கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ராமபிரானை பிரார்த்தித்தனர்.
சென்னை ஸ்ரீ வல்லப விநாயகர் கோவிலில் பாஜக மாநில துணைத் தலைவர் கருநாகராஜன் அன்னதானம் வழங்கினார். மணிமங்கலத்தில் பேருந்து நிலையம் அருகில் பாஜக மேற்கு குன்றத்தூர் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ராமரே மோடியை ஆட்சியில் அமர்த்துவார். காங்கிரஸ் ஒரு தொகுதி கூட ஜெயிக்காது. அயோத்தி ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை விழா ராமநாதபுரத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதில் மதுரை ஆதீனம் பங்கேற்றார். பிரதமர் மோடி ஆன்மீக ஈடுபாட்டுடன் இருக்கிறார். எந்த பிரதமராவது கடலில் குளித்தாரா? மோடி கடலில் குளித்தார். சாதுக்களிடம் ஆசிர்வாதம் பெறுகிறார். அவரை போல் செயல்பட யாரும் இல்லை. அயோத்தி ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சிகளை திரைகளில் நேரடி ஒளிபரப்பு செய்ய அரசு தடை விதித்தாலும் மக்கள் எழுச்சியுடன் திரையில் பார்த்தனர். எதை செய்யக்கூடாது என்கிறோமோ அதனை அதிகமாக செய்வார்கள். அடுத்த தேர்தலிலும் மோடிதான் வெற்றி பெறுவார். தமிழகத்தில் காங்கிரஸ் ஒரு தொகுதியிலும் ஜெயிக்காது என மதுரை ஆதீனம் கூறினார்.
ஸ்ரீ ராம ஸ்லோகம் வாசித்து பெண்கள் வழிபாடு. அயோத்தி ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை விழாவை முன்னிட்டு ஓசூர் நேதாஜி சாலையில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சங்கர நாராயண சுவாமி கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து 200க்கும் மேற்பட்ட பெண்கள் ஸ்ரீராமருக்கு ஸ்லோகம் வாசித்து மந்திரங்கள் ஓதி ஜபித்தனர். மேலும் 1000 தீபங்களும் ஏற்றப்பட்டு வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. மேளதாளங்கள் முழங்க பக்தர்கள் சுவாமிகளை தோள்களில் சுமந்து ஆடி கோவில் முழுவதும் வலம் வந்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் பாஜக மகளிர் அணியினர் பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். ராமகர சேவையில் கலந்து கொண்டவர்களை பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தினர். ராமர் படம் முன் பொங்கல் பானைகளை வைத்து ஜெய் ஸ்ரீராம் பக்தி கோஷம் முழங்க பூஜை செய்து வழிபாடு நடத்தினர்.
வீட்டில் ராமர் ஜோதி ஏற்றி வழிபட்ட பிரதமர் மோடி. அயோத்தி ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டையை முன்னிட்டு பகவான் ராமர் படம் முன் விளக்கேற்றினார் பிரதமர் மோடி.
ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் தனது வீட்டில் விளக்கேற்றினார்.
அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டையை முன்னிட்டு கோவை சாய்பாபா காலனியில் மக்கள் விளக்கேற்றி வழிபட்டனர். ஜோதிடர் ராஜகோபால் அகண்ட விளக்கை ஏற்றி வைத்து வழிபாட்டை துவக்கி வைத்தார். பக்தர்கள் ராம மந்திரம் பாராயணம் செய்தனர். பெண்கள் அகல் விளக்கேற்றி ராமஜெயம் சொல்லி மனமுருகி வழிபட்டனர்.
ஓம் விஷ்ணவே நமः, ஓம் லக்ஷ்மணாய நமः, ஓம் பூதபவ்யபவத்பிரபவே நமः, ஓம் பூதகிருதே முக்தானாம் பரமாய நமः, ஓம் அவ்யயாய நமः, ஓம் புருஷாய நமः, ஓம் சாட்சிணே நமः, ஓம் க்ஷேத்ரஜ்ஞாய நமः, ஓம் அக்ஷராய நமः, ஓம் யோகாய நமः, ஓம் யோகவிதான்யே நமः, ஓம் சர்வஸ்மை நமः, ஓம் சர்வாய நமः, ஓம் சிவாய நமः, ஓம் ஸ்தானவே நமः, ஓம் பூதாதயே நமः, ஓம் நிதயே அவ்யயாய நமः, ஓம் சம்பவாய நமः, ஓம் பாவனாய நமः, ஓம் பத்ரே நமः, ஓம் பிரபவாய நமः, ஓம் பிரபவே நமः.
அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை நடந்த அன்று மாலை அகல் விளக்கு வைத்து வழிபடுமாறு பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதனை முன்னிட்டு சென்னை டி நகர் திருப்பதி தேவஸ்தான கோவிலில் 1500 அகல் விளக்கு வைத்து பக்தர்கள் ராமரை வழிபட்டனர்.
114 கோடி ரூபாய் பொங்கல் பரிசு பணம் அரசுக்கே திரும்பி சென்றது. பொங்கல் பண்டிகைக்காக தமிழக அரசு 2 கோடியே 20 லட்சம் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா 1000 ரூபாய், 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு அடங்கிய பரிசு தொகுப்பு வழங்கியது. ரேஷன் கடைகள் மூலம் கடந்த 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை பொங்கல் தொகுப்பு விநியோகம் செய்யப்பட்டது. மொத்தம் கார்டுதாரர்களில் 11,40,000 பேர் பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்கவில்லை. கார்டுதாரர்கள் வாங்காமல் மீதமான பொங்கல் பரிசு தொகை 114 கோடி ரூபாயை கூட்டுறவு சங்க அதிகாரிகள் அரசு வங்கிக் கணக்கில் திருப்பி செலுத்தியுள்ளனர்.
விடுப்பு எடுத்த ஊழியர்களால் வெறிச்சோடிய அலுவலகங்கள். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோயிலில் நேற்று பிராண பிரதிஷ்டை நடந்தது. அதை முன்னிட்டு தங்கள் வீடுகளில் விளக்கேற்றி சிறப்பு வழிபாடு செய்யுமாறு பொதுமக்களுக்கு பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதற்காக நாடு முழுவதும் உள்ள மத்திய அரசின் அலுவலகங்களுக்கு நேற்று அரை நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. அதை பின்பற்றி பல மாநில அரசுகளும் விடுமுறை அறிவித்திருந்தன. தமிழகத்திலும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்குமாறு பாஜ உள்ளிட்ட கட்சிகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தன. ஆனால் விடுமுறை அறிவிக்கப்படவில்லை. இருப்பினும் நேற்று பல அரசு ஊழியர்கள் விடுப்பெடுத்து கோயில்களுக்கு சென்றும் வீடுகளிலும் சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டனர். எழிலகம், டிஜிபி வளாகம் உள்ளிட்ட பல்வேறு அரசு அலுவலகங்களில் ஊழியர்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்பட்டன. வழக்கமாக வார விடுமுறை முடிந்து வரும் திங்களன்று அரசு அலுவலகங்கள் மிகுந்த பரபரப்புடன் இருக்கும். பலரும் விடுப்பெடுத்ததால் நேற்று அந்த பரபரப்பு காணப்படவில்லை.
திமுக எம்எல்ஏ மகன் வீட்டில் பணிப்பெண்ணுக்கு நடந்த சித்திரவதை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகேயுள்ள திருநறுங்குன்றம் கிராமத்தை சேர்ந்தவர்கள் வீரமணி செல்வி தம்பதி. பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள். வீரமணி 4 ஆண்டுக்கு முன்பு காணாமல் போனதால் செல்விதான் வீட்டு வேலை செய்து குடும்பத்தை கவனித்தார். குடும்ப சூழல் காரணமாக செல்வியின் 18 வயது மகள் சென்னை திருவான்மியூரில் உள்ள பல்லாவரம் திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதிவாணன் வீட்டில் கடந்த ஆண்டு வேலைக்கு சேர்ந்தார். மதிவாணனும் அவரது மனைவி மார்லினாவும் சிறுமிக்கு செய்த சில அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான எஃப்ஐஆரில் பாதிக்கப்பட்ட சிறுமி அளித்த வாக்குமூலம். 16,000 சம்பளம் என கூறி வீட்டுக்கு வேலைக்காக என்னை அழைத்து சென்றனர். ஆனால் முறையாக சம்பளம் கூட கொடுக்காமல் அடித்து துன்புறுத்தினர். வேலைக்கு சேர்ந்த 2 நாட்களில் வேலை பிடிக்காமல் கிளம்புவதாக கூறினேன். எனது அம்மாவை ஸ்டேஷனில் உட்கார வைத்து விடுவேன் என மிரட்டினர். அதற்காக பயந்து எதுவும் நடக்காதது போல் நானும் நடந்து கொண்டேன். அவரது குழந்தைகளுக்கு உணவு தயாரிக்கும் போது தாமதம் ஏற்பட்டால் அவரது குழந்தை முன்பே அடித்து சித்திரவதை செய்தனர். வேகமாக வேலை செய்யாவிட்டால் துடைப்பத்தை வைத்து அடிப்பது, துணி துவைக்கும் போது கரை ஒழுங்காக போகாவிட்டால் பச்சை மிளகாயை சாப்பிட சொல்லியும் கொடுமைப்படுத்தினர். அம்மாவிடம் போனில் பேசும்போதெல்லாம் அவர்கள் கூறியதை அப்படியே சொல்ல கட்டாயப்படுத்தினர்.
மாற்றிக் கூறினால் போனை மியூட் செய்து அடித்தனர். சொன்ன வேலையை வேகமாக செய்யாவிட்டால் சூடு வைப்பது, கரண்டி உடையும் அளவுக்கு ரத்தம் வரும் வரை அடிப்பது, முடியை வெட்டுவது என கொடுமைப்படுத்தியது ஏராளம். சாதி பெயரை சொல்லி திட்டியும் எனது மார்க் ஷீட் டிசியை வாங்கி வைத்துக் கொண்டு மிரட்டியும் வந்தனர். 6 மாதமாக அம்மாவை பார்க்கவில்லை. போக வேண்டும் என கூறியதற்கு நிர்வாணப்படுத்தி அடித்து சித்திரவதை செய்தனர். இதையெல்லாம் கேமராவை ஆஃப் செய்துவிட்டுதான் செய்வார்கள். 2 நாட்களுக்கு ஒரு முறை சமைத்து அதை ஃப்ரிட்ஜில் வைத்து சாப்பிட சொல்வர். இதெல்லாம் தாங்கிக் கொண்டு இருந்த நான் பொங்கல் லீவில் ஊருக்கு சென்றபோது நடந்த அனைத்தையும் அம்மாவிடம் கூறி அழுதேன். அதன் பின்பே உண்மை வெளிச்சத்திற்கு வந்தது என சிறுமி வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த விவகாரத்தில் 6 பிரிவுகளில் வழக்கு பதிந்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். 2020 பேட்ச் அதிகாரியான பல்வர் சிங் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் ASPயாக பணியில் இருந்தார். ஹரியானாவை சேர்ந்தவர். அம்பை காவல் உட்கோட்டத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன்களுக்கு வரும் விசாரணை கைதிகளின் பற்களை பிடுங்கியதாக இவர் மீது புகார் வந்தது. பற்களை பிடுங்கிய விவகாரம் தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக சேரன் மகாதேவி சப் கலெக்டர் விசாரணை நடத்தினார். பின்னர் இந்த வழக்கு CBCID விசாரணைக்கு மாற்றப்பட்டது. மாநில மனித உரிமை ஆணையமும் தாமாக முன்வந்து விசாரணை நடத்தியது. இந்த வழக்கை விசாரித்த CBCID போலீசார் பல்வீர் சிங் உள்ளிட்ட 15 பேர் மீது 4 வழக்குகள் பதிவு செய்தனர். பல்வீர் சிங் இடைநீக்கம் செய்யப்பட்டார். இந்த வழக்கு விசாரணை நெல்லை கோர்ட்டில் நடந்து வருகிறது. பல்வீர் சிங் மீது குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் பல்வீர் சிங்கின் சஸ்பெண்ட் ஆர்டரை தமிழக அரசு ரத்து செய்துள்ளது. இதுகுறித்து போலீஸ் வட்டாரங்கள் கூறுகையில், பல்வீர் சிங் கடந்த 10 மாதங்களுக்கு முன்பு இடைநீக்கம் செய்யப்பட்டார். வழக்கு நிலுவையில் இருந்தாலும் அவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. IPS அதிகாரி நீண்ட நாட்களுக்கு இடைநீக்கம் செய்யப்படக்கூடாது என்பதால் அவரது இடைநீக்கம் ரத்து செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தனர்.